அன்பான மக்களே, இப்போ நம்மளோட விஜய் டிவியில் சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா? ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு நம்மளோட நீ நான் காதல். ராகவ் அபி செம்மையாக வந்து ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. ராகவ் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஏன் அப்படின்னா கல்யாணம் நின்றுச்சு, அதாவது அபி இங்கே வீட்டிலே இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுது. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் அவர் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அப்போது நம்மளோட அபி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட புட்டிக்கு போயிடுவாங்க. புட்டிக்கு போனோடனே அங்கேருந்து மேலேருந்து துணியெல்லாம் விழுந்து அவங்க மேலே விழுந்துடும். அதுக்கப்புறமா வந்து கீழே விழுந்துட்டு அவங்களால எந்திரிக்க முடியாது. அங்கே இருந்த ஒருத்தர் வந்து தூக்கி விடுறதுக்காக போவார். அப்போ வந்து நீ போகாத, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க அங்கே. அப்போ கூப்பிடமே சரி ராகவ் இருக்கார், அவரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவை கூப்பிடுவாங்க. கூப்பிடோடனே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, என்னாச்சு அபி கூப்பிட்ட அப்படின்னு கேட்பார். இங்கே பாருங்க நான் எப்படி விழுந்து கிடக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு ஏன் என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இப்போ தான் கூப்பிட்டேனே தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அழகாக வந்து விஜய், அதாவது நம்மளோட ராகவ் வந்து தூக்கிடுவார். தூக்குனதுக்கப்புறமா வந்து இந்த கிஃப்ட், இது என்ன கிஃப்ட்டு பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்பார். இது கிஃப்ட்டு தான், ஆனால் இந்த முரளி வந்து எனக்கு கொடுத்தது, அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு இதுவரை நான் பார்க்கல, ஆனால் இதில் ஏதோ இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நமக்கு ஆதாரம் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது, அதனால நம்ம இதை பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ராகவ் சொல்வார், வா என்னோடய கேபினில் போய் நம்ம பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பிரித்து பார்க்குறாங்க. அவ்வளோ ஒரு அழகுங்க நம்மளோட ராகவ். இப்போல்லாம் சூப்பராக செம்மையாக ஸ்மார்ட் ஆகிட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவரோட லிப்பு கூட வந்து தமிழுக்கும் அவருக்கும் வந்து செம்மையாக வந்து ஒத்து போகுது. முன்னாடி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து போகாது, ஆனால் இப்போ வந்து சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்மளோட ராகவ் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். ஆனால் அவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். ராகவுக்காகவே நான் வந்து நீ நான் காதல் பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்லணும், நிச்சயமாக சொல்லணும். ஆனால் அபி அதை விட சூப்பராக பண்ணுறாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து ராகவ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான். இன்னும் நல்லா வந்து செம்மையாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறதான். ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்போ சீக்கிரமாகவே சேர வைக்கிற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. கதை இழுக்கலாம், கதையை கொஞ்சம் நல்லா இழுத்து சூப்பராக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நல்லா சூப்பராக பண்ணாங்க அப்படின்னா கதை எடுக்கிறவங்களுக்கும் கதை எழுதுகிறவங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தானே இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக வந்து எனக்கு தெரிஞ்சு ராகவ் அபி ஒன்று சேர்ந்து டாம் அண்ட் ஜெரியாக தான் ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த முரளியை வந்து இப்போதைக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். அது எப்போ அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.